எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல விஸ்வாவசு உலகத்திற்கு உலக மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது என்று பொருள்படும்படியாக அமையக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று விஸ்வாவசு சித்திரை ஒன்று துவங்கி சித்திரை ஏழு வரை, ஆங்கிலத்திலே பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்காக கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக முதல் ஏழு எட்டு நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி மற்றும் நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொதுவிலே இந்த வாரம் பொறுத்தவரை உங்களுடைய ஆறு ஏழு எட்டு ஆகிய நிலைகளிலிருந்து பார்க்கும்போது உபயாச்சர யோகம் என்பது வாரம் முழுக்க இருக்கிறது. சனி சுக்கிரன் இணைவு, புதன் குரு, இந்த இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு என்பது நிச்சயமாக சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. இதில் முக்கியமாக எதிலும் ஒரு லாபம் வேண்டும், பெற்றோர் பெரியோர் மூத்தோர் மூலமாக அனுகூலம் வேண்டும் என்றால் ஒரு தபஸ்வி போல ஒரு அமைதியாக இருந்து உண்மையோடு இருந்து வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய வாரங்களுள் இது ஒன்று. காரணம், பதினோராம் இடத்துல கேது குருவினுடைய பார்வை பெற்று சனி தொடர்பு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் நிலையிலே பார்க்கும்போது பல கிரகங்கள், சூரியன் இப்போது விலகி அங்கிருந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் நிலையில வந்து உச்சம் பெறுகிறார். ஐந்தாம் நிலையில சனி பகவான், ராகு, நேர்கதிக்கு மாறிய சுக்கிரன், நேர்கதிக்கு மாறிய புதன் என்று சுக்கிரன் உச்சமும் புதனினுடைய நீச்சமும் இவை இரண்டும் நீச்சபங்க ராஜயோகத்தை தருகிறது. ஆகையினால் வெற்றிக்கு பல வழிகளை இது தருகிறது. அது மட்டுமல்லாமல் தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது வாரத்தினுடைய துவக்கத்தில் உங்களுக்கு உரிய விஷயத்திலே கடமையோடு நீங்கள் ஒரு வேலையை செய்தீர்கள் என்றால் அதற்கு நினைத்ததை விட கூடுதல் பலன் என்பது இருக்கும். இந்த குரு சுக்கிரன் பரிமாற்றம் நடந்திருக்கக்கூடிய இந்த ஆறு மற்றும் இந்த ஐந்து மற்றும் ஏழு ஆகிய இடங்கள்ல இந்த குரு சுக்கிரன் பரிமாற்றம் இருக்கிறது. இவை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். உங்களை நம்பக்கூடியவர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்திலே நல்ல உதவிகளை செய்வார்கள். அதே சமயத்திலே பொய் சொல்லி ஒரு உதவி கேட்டிருக்கிறீர்கள் என்று புரிய வரும்போது அதுவே மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விபரீத ராஜயோகம் என்பது நல்ல விஷயத்திலே முயற்சி செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு விபரீத ராஜயோகம் அந்த அமைப்பு என்பது புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளின் காரணமாக ஏற்பட்டிருக்கிறது. ஆகையினால் இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், அஷ்டமத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், இந்த இரண்டும் ஒன்று உச்சம் ஒன்று நீச்சம், நீச்ச பங்கம் என்று ஐந்தாம் இடத்திலே அற்புதம். பூர்வ புண்ணியத்தினுடைய அந்த புண்ணிய வினைகளை இப்போது நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை பிரபஞ்சம் தருகிறது. உண்மை உள்ளன்போடு இருந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இது நல்ல நல்ல அமைப்பிலே தரும். அது மட்டுமல்லாமல் சூரியன் செவ்வாய், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இந்த நிலைகளை பார்க்கும்போது இந்த பாக்ய நிலைகளிலே செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். நீச்சம் பெற்ற செவ்வாயினுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து சந்திரனும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய வாரம் துவங்குகிறது இந்த வருட துவக்கத்திலேயே. ஆகையினால் நிலம் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்றிருந்தால் அதற்கான சிறு முயற்சிகளை எடுப்பது என்பது வருங்காலங்களிலே வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வாரத்தினுடைய மைய பகுதியிலே பதினாறு பதினேழு பதினெட்டிலே ஏற்படக்கூடிய அந்த உபயாட்சர யோகம் மட்டுமல்லாமல் கஜகேசரி யோகம் புகழ் மற்றும் சந்தோஷம் ஏற்படக்கூடிய வெற்றியை தரும். எளிதிலே ஒரு விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பை இது தரும், வெற்றியை தரும். லக்ஷ்மி யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகள் வார மையத்தில அற்புதத்தை ஏற்படுத்தி தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் வாரத்தினுடைய கடைசியில நீங்கள் பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையிலே சந்திரனானவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் நிலைக்கு செல்வார். அப்போது சந்திரமங்கலத்தோடு முடியுமாகினாலே வாரத்திலே ஏதேனும் சிறு சிறு செலவுகள், வீண் செலவுகள் இருந்தாலும் கூட நல்ல ஒரு அமைப்பு, நல்ல முயற்சி, நிலம் வாங்குவது, நில பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது போன்றவற்றை ஈடுப போன்றவற்றில் ஈடுபடும் போது வெற்றிக்கான வழி. இந்த வாரத்தில் பொறுத்தவரை தீம் என்னவென்றால் எதிர்மறை எண்ணங்கள் உங்களை ஆட்கொள்ள விடாதீர்கள். முடிந்தவரை மனதை தெளிவாக வைத்திருங்கள். நெகட்டிவ் தாட்ஸை மனதிலிருந்து வெளியேற்றுவதன் மூலமாக பிரச்சனைகளுக்கு வழி தெரியும். குழம்பிய குட்டையில் மீன் இருக்கிறதா இல்லையா, வைரம் இருக்கிறதா, தங்கம் இருக்கிறதா, அல்லது முத்தோடு கூடிய ஒரு நத்தை இருக்கிறதா என்று குழ குழம்பி இருக்கக்கூடிய நீரிலே தெரியாது. ஆகையினாலே குழம்பிய மனதிலே எதுவிற்குமே பிடிபடாது, எந்த நல்ல விஷயமும் பிடிபடாது. ஆகையினாலே நல்லவற்றை நேர்மறையான ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோடு இருக்கும்போது உடல் நலமும் உள்ள நலமும் ஒருங்கே சேர்ந்து நல்ல முடிவுகளை, பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய அமைப்பை தரும்.
ராசிநாதன் கடகத்திலே நீச்சம். ஆகையினால உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது உங்களுக்கு இந்த வாரம் ஏற்றதாக இருக்கும். ஏழில் குரு, அதனால் தெய்வ அனுகிரகம் இருக்கிறது. வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை தேவை. பூர்வ சொத்துக்களிலே பிரச்சனை இருந்தால் நீங்குவதற்கு வாய்ப்பை தேடக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். ஆறில் சூரியன் உச்சம். ஆகையினால் இந்த ஆறிலே சூரியனானவர் உச்சம் பெறும்போது ஒரு ஏதேனும் ஒரு பொருள் வரவு என்பது இருக்கும். கிடைக்காது என்றிருந்த ஒரு விஷயத்தை பெறுவதற்கான வாய்ப்பு, எதிரிகளை எளிதிலே வெல்லக்கூடிய அந்த மனம், எது எளிதிலே வென்றுவிடலாம் என்ற அந்த மனம் என்பது ஏற்படும். ஆனால் சாத்வீக முறைகளிலே உண்மையை கொண்டு எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி என்பது இருக்கும். மாணவருக்கு நற்செய்தி உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனானவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியும் அவர்தான், பன்னிரெண்டாம் அதிபதியும் அவர்தான். ஆகையினால வாழ்க்கை துணையின் வழியாக சிறு சிறு நஷ்டங்கள், அவ்வப்போது கஷ்டங்கள் என்று இருந்தால் சுக்கிரனுக்கான வழிபாடு ஏற்றத்தை தரும். மேலும் இந்த காலகட்டத்திலே சுக்கிரன் ஐந்தாம் வீட்டிலே உச்சம் பெற்று அதே இடத்திலே நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனோடு நீச்சபங்க ராஜயோகத்தை அமைத்து தருவதனால் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளின் வழியாக, காதல் வழியாக ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி வெற்றி தேடி வந்து சொர்க்கமாய் தரக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பை தரும். தொலைதூர இடங்களிலிருந்து நல்ல ஒரு செய்தி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காதல் உறவுகளிலே இதுவரை இருந்த அந்த ஏதேனும் பிரச்சனைகள் எல்லாம் குறைய துவங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. சுக்கிரனுடைய நிலையினால் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில பிரச்சனைகள் இருந்தால் அது நீங்கும். பள்ளி படிப்பில் இருக்கிறீர்கள் அல்லது பள்ளி படிப்பை இப்போதுதான் தாண்டி கல்லூரிக்குள் சென்றிருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது நீங்கள் நினைத்தபடி மனம் சந்தோஷிக்கக்கூடிய அமைப்பில் செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். நினைத்த இடத்துல ஒரு ஒரு படிப்பு படிப்பதற்கான வாய்ப்பு, நினைத்த மதிப்பெண்ணோடு ஒரு சந்தோஷம் என்றெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் கேலி கிண்டலோ பொழுதுபோக்கு போன்ற விஷயங்களிலோ அல்லது யாரையும் எப்படியும் மஞ்ச மனத்தோடு வெற்றி பெறலாம் என்ற எண்ணத்தில் இருந்தால் இந்த சுக்கிரன் வக்கரம் பெற்று நேர்களிலே ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பூர்வ புண்ணிய பலன்களை தருவதற்கு பதிலாக நெகட்டிவ் தாட்ஸ் இருந்தால் அங்கு சனி பகவான் வேறு இருக்கிறார். ஆகையினாலே பிரச்சனையை தருவார். வார கடைசியிலே சந்திரன் சனி பகவானுடைய பார்வையை வேறு பெறுகிறார். ஆகையினாலே சிறிதளவும் தவறோ பொய்யோ இருந்தாலும் கூட அதற்கு ஒரு தண்டனை. வாகனம் ஓட்டுகிறீர்கள், ஹெல்மெட் அணியாமலோ அல்லது முறை தவறியோ அல்லது ஒன் வே எதிர் திசையில ஓட்டுகிறீர்கள் என்றால் உடனடியாக பிடிபடக்கூடிய அமைப்பு போன்ற விஷயத்தை வார கடைசி தருகிறது. வார கடைசியிலே உண்மைக்கு மிகப்பெரிய உயர்வு என்பது இருக்கிறது. உடல்நலம், குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிலே சஞ்சாரிக்கிறார். ஆகையினாலே ஆரோக்கியத்துல நேர்மறையான விஷயங்கள்ல ஈடுபடுங்க. உணவு விஷயத்துல சற்று கட்டுப்பாடோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்ல பலன்களை தரும். தினந்தோறும் அதிகாலை பத்து நிமிடம் தியானம், இரவுல தூங்க போகும்போது பத்து நிமிடம் தியானம், யோகா பயிற்சி நிச்சயமாக மன அமைதிக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தேவை யோகா, தியானம். ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் இதுவரை வேலை இல்லை என்று இருந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்த இடத்துல வேலைக்கான முயற்சி செய்யும் போது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருகிறது. வீண் விவாதங்களை தவிர்த்து, வீண் புரளிகளை தவிர்த்து, மாணவர்கள் அக்கம் பக்கத்திலே இருப்பவர்களோடு நல்ல அனுசரணையாக பெற்றோர் பெரியோருக்கு மதிப்பு கொடுத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல செய்திகளை அற்புதமாக தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. குழப்பங்கள் இருந்தால் அதை தீர்த்து கொள்வதற்கு புனித யாத்திரை மூலமாக சிறிது பணம் செலவானாலும் கூட நிம்மதியை பெறுவதற்கு வீட்டு மூத்தோர் அல்லது உங்களை உங்களுக்கு உங்கள் மீது உள்ளன்போடு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கனிவும் பரிவும் காட்டுவது வெற்றியை தரும். பாக்கிய நிலையிலே ராசிநாதன் நீச்சம், காரிய தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி பெறுவதற்கு தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் உக்ர தெய்வ அம்மன் சன்னிதானங்களிலே நெய் தீபம் ஏற்றி ராகுகால வேளையிலே வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகள் தரும். மேலும் அனுகூலங்கள் தரக்கூடிய நாட்கள் இந்த வாரத்தில் என்றால் ஏப்ரல் பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய நாட்கள் சற்று கூடுதல் அனுகூலம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தருவதாக தோன்றுகிறது. எனது அன்பு நேயர்களே, பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்கள் உங்களுக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் துவங்கிய சிறப்புகளை தரக்கூடியது. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு சந்திரனானவர் எப்படி உங்களுக்கு இந்த வார பலன்களை அமைக்கிறார், திதி நட்சத்திரங்கள் என்ன சிறப்பை தருகிறது என்று பார்ப்போம். சந்திரன் ஏப்ரல் பதினாலு முதல் பதினைந்து வரை நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில, ஏப்ரல் பதினாறு, பதினேழு, பதினெட்டு விருச்சிக ராசியில கஜகேசரி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாத பர்வத யோகம் உங்களுடைய ராசிக்கு இந்த கட்டங்கள், அதாவது இந்த கட்டங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, கும்பராசி கட்டம், ரிஷபராசி கட்டம், கடகராசி கட்டம், விருச்சிக ராசி கட்டம் எல்லாம் எதுல இருக்கிறதோ அதுல பர்வத யோகம் என்ற யோகத்தின் மூலமாக பூரண நலனை உங்களுக்கு தரும். சந்திரன் ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபதுல தனுசு ராசியில சனி பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினால நன்னெறி, நேர்மை, ஒழுக்கம் வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வாரத்தினுடைய அந்த முதல் நாள் விஸ்வாவசு வருடத்தினுடைய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக அமைகிறது. மிக சிறப்பு பெற்ற நாளாக இது அமைகிறது. இந்த விஸ்வாவசு வருடம் சித்திரை ஒன்று திங்கட்கிழமை ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி ஐந்து ஏஎம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. சுவாதி நட்சத்திரம் பன்னிரண்டு பதிமூன்று ஏஎம் வரை, பிறகு விசாகம். அதிகாலை சுமார் மூன்று மணி அளவிலே இந்த நாளிலே மேஷ ரவி சூரியன் விஸ்வாவசு வருடத்திற்கு மேஷ ராசியிலே உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு புதிய பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, பஞ்சாங்கம் படிப்பது, அந்த பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்யக்கூடியவர்கள் ஆறு முதல் ஏழு மணிக்குள் அல்லது ஒன்பது மணிக்கு துவங்கி செய்யலாம்.
நாளும் கோலும் சொல்லும் செல்லும் செய்திகளை அறிந்து அருள் பெறுவது மிக முக்கியம். காரணம், ஒரு வாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது ஆயுள் விருத்திக்கும், திதியை பற்றி தெரிந்து கொள்வது ஐஸ்வர்யம் சொத்து சேர்வதற்கும், நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வது பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கும், யோகம் பற்றி தெரிந்து கொள்வது நோய் நீக்கிக் கொள்வதற்கும், கரணம் பற்றி தெரிந்து கொள்வது வெற்றிகளை பெறுவதற்கும். தோஷமற்ற நிலையில இந்த நாள் பிரதமை, தோஷமற்ற பிரதமை. காரணம் பௌர்ணமி பிரதமையாக இருக்கிறது. இந்த நாளில தன்வந்திரி பகவானுக்கான விசேஷங்களை அறிந்து பூஜை செய்வது செல்வ வளம் பெருகும். ஜுவலந்தம் என்று சொல்லக்கூடியது சொல்லக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர். அவருக்கான பூஜை செய்வது கூட ஏற்றது. ஏனென்றால் ஜுவலந்தம் என்றால் நினைத்தவுடன் வந்து அருள் புரிபவர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஆகையால் தான் லட்சுமி தேவிக்கு கூட ஜுவலந்தி என்ற பெயர் இருக்கிறது. அமிர்த யோகமானது பனிரெண்டு பதிமூன்று வரை இருக்கிறது. பின்னர் மரண யோகம், சூன்ய திதி. ஆகையினாலே முன்னோர் தர்ப்பணங்கள் இந்த நாளிலே திதி தர்ப்பணங்கள் கூடாது. விசு வருடத்திற்கு அந்த துவங்கக்கூடிய அதனால் விசுகனி என்று பெயர். பழங்களை வைத்து கண்ணாடி வைத்து பூக்களை எல்லாம் வைத்து பூஜை செய்வது இது உங்களுக்கு உங்களுடைய இல்லத்து குழந்தைகளுக்கு புதிய வருடம் அல்லது உச்சம் பெறக்கூடிய சூரியன் எந்த நாளிலே உச்சம் பெற துவங்கி சிறப்பு செய்கிறார் என்பது புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. சைத்ர விசு புண்ணிய காலமாக அமைகிறது. இந்த நாளிலே சூரிய வழிபாடு. திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடாது. இருந்தாலும் கூட முன்னோரை நினைத்து மனதிலே வணங்குவது சிறப்பை தரும். அடுத்தது விஸ்வாசு வருடம் சித்திரை இரண்டு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை துதியை, பின்னர் திருதியை. விசாகம் நட்சத்திரம் மூன்று பத்து ஏஎம் வரை, பிறகு அனுஷம் இரவு மூன்று பத்து வரை மரண யோகம். விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சுபகாரியங்களை முற்றிலுமாக இந்த விசாக செவ்வாயில தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை மூன்று புதன்கிழமை ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பதினேழு வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. அனுஷ நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு கேட்டை. வெதிபாத ஞாம யோகம் நாம யோகம். அதனால வெதிபாத சிரார்த்தம் செய்யக்கூடிய அந்த கடமை இருந்தால் நிச்சயம் செய்யுங்கள். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த யோகம். சங்கடஹர சதுர்த்தி. ஏனென்றால் மாலையில சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றியை தரும் தன்ய நாள். அனுஷ புதன் அமிர்த சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. ஆகையானால் இது புத அனுராதா என்றும் சொல்லப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. தன்ய நாளாக அதனால் இதை கருத முடியாது. மந்திர ஜபங்களை படித்தால் பலமுறை படித்த ஒரு பலன் பெறக்கூடிய நாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை நான்கு வியாழக்கிழமை ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று பி எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி.
நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். பஞ்சமி அன்று வாராகி வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம் அதிதி, அதனால் இறந்தவர்களுக்கு திதி தரக்கூடாது இந்த நாளில். இன்றைய தினம் புது காரியங்கள் எதை துவங்கினாலும் தோல்வியிலே முடியக்கூடியதாக அமையும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஐந்து வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஐந்து ஏழு மணி வரை, ஐந்து ஏழு பி எம் வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே காலை எட்டு இருபத்தி ஒன்று வரை மரண யோகம், அதன் பின்னு அமிர்த யோகம். கல்வியா செல்வமா வீரமா எது வேண்டும் என்று கேட்டால் மூன்றுமே ஒருங்கிணைந்திருந்தால் தானே வெற்றி. அதனால் அதற்கு ஏற்ற ஏதோ ஒரு பூஜை, ஏதோ ஒரு தெய்வம், ஒரு ஈடுபாடு வேண்டும் அல்லவா? அதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. ஏனென்றால் காலையில இந்த பஞ்சமி திதியோடு அமையக்கூடிய காரணமாக இருக்கிறது. வராக ஜெயந்தியாக இந்த நாள் அமைகிறது. ஆகினாலே வராக பெருமாள் வழிபாடு, நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்கிறது அல்லது பல முயன்றாலும் நிலம் வீடு வாங்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்றால் அந்த நில பிரச்சனைகள் நீங்க, நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வெற்றி பெற வாராக பெருமானுக்கான வழிபாடு. கோடிகளில் பணம் புரள திருப்பதியில இருக்கக்கூடிய வாராக பெருமான் வழிபாடு. நல்ல திருமணம் வரம் வேண்டும், திருமணம் ஆனாலும் கூட ஏதோ தடை இருக்கிற திருமண உறவுகளிலே சிக்கல் என்றால் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலிலே இருக்கக்கூடிய வராக பெருமாள் வழிபாடு, இல்லை என்றால் இந்த பெருமாள்களை நினைத்து வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும், கல்வியையும் தரும், செல்வத்தையும் தரும், வீரத்தையும் தரும். நல்ல காரியங்களை காலை எட்டு முப்பதற்கு பின்பு இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஆறு சனிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி இரண்டு பி எம் வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பத்து இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு பூராடம். அதிகாலை ஏழு மணி வரை கரிநாள் தோஷம் இருக்கிறது. தேய்பிரை சஷ்டி முருகன் வழிபாடு, முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இந்த நாள் முருகன் மற்றும் விநாயகருக்கும் ஏற்ற நாள், விநாயகருக்கும். அதனால் கேது சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, கேது தோஷம் இருக்கிறது என்றால் இந்த நாளிலே அந்த மாலை வேளையிலே செய்யக்கூடிய அந்த சஷ்டி நாளிலே மாலையிலே செய்யக்கூடிய பூஜை வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மூல நட்சத்திரம் என்பது அனுமனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் இந்த நாளிலே இந்த மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தேய்பிரை சஷ்டி இருக்கக்கூடிய நாளிலே வழிபாடு என்பது விநாயகருக்கும் முருகனுக்கும் செய்வது அந்த கேதுவினுடைய அந்த கேதுவினுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இது மிக ஏற்ற நாளாக அமைகிறது. வீடு மனை வாங்க ஏற்ற நாளாக இருக்கிறது. வீட்டு உபயோக பொருட்கள் வாங்க, தெய்வ சிலைகளை வாங்கி வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம்.
சித்திரை ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி ஏழு ஒன்று பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் பதினொன்று நாற்பத்தி எட்டு ஏ எம் வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இது சப்தமி, சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அதிலும் பானு சப்தமியாக அமைகிறது. சப்தமி அதாவது சப்தமி திதி அன்று ஞாயிற்றுக்கிழமை வருவது பானு சப்தமி. கொங்கணர் சித்தருக்கு வழிபாடு செய்ய கொங்கணர் சித்தர் ஜெயந்தி நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று இருந்தால் இதை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.